SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று புரட்டாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், அக்டோபர் எட்டு புதன்கிழமை, துவிதியை திதி, அஸ்வினி நட்சத்திரம், விநாயக பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. இன்று யோகம் அவ்வளவு நல்லா இல்லைங்க. நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரைக்கும், மதியம் வந்து மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரமா பால் சாப்பிட்டு போங்க. மேஷம், மேசராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய உடம்பும் மனசும் சுறுசுறுப்பா இருக்கும். அவ்வளவு சுறுசுறுப்பா இருப்பீங்க. வேலைகள்ல வந்து ஒரு கில்லி மாதிரி வந்து எல்லா வேலையும் பார்ப்பீங்க. நீங்க ஒரு பைக் மெக்கானிக்குன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு வந்து அவ்வளவு சுறுசுறுப்பா எல்லா வேலையும் பார்ப்பீங்க. இவ்வளவு நாள் வந்து உங்களுடைய ஆஹ் உங்களுடைய திறமையை வந்து ரொம்ப குறைச்சி மதிப்பிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு சுறுசுறுப்பா எல்லா வேலையும் பார்ப்பீங்க. அது மாதிரி ஆபீஸ்லயும் சரிதான், அவ்வளவு சுறுசுறுப்பா எல்லா வேலையும் பார்ப்பீங்க. நண்பர்களுக்காக பல விதங்களையும் உதவிகள் செய்யக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் வந்து உங்களுக்கு அமைது. உங்களுடைய வாழ்க்கை துணைவினர் துணைவரோ இல்ல துணைவியோ அவர்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குவீங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். ரிஷபம், ரிஷப ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ஏதாவது ஒரு வகையில ஒரு செலவுகள் இருக்குங்க, சரிங்களா? அதே நேரத்துல பயணங்கள் வந்து அதிகமா இருக்கு, கொஞ்சம் அலைச்சல்கள் வந்து அதிகம். கரெக்டா நிம்மதியா கரெக்டா நேரத்தை சாப்பிட முடியாது. அப்படி சாப்பிடலான்னு உட்கார்ந்து சாப்பிட்டுட்டே இருப்போம். அந்த நேரத்துக்கு பாத்தீங்கன்னா அப்படின்னா முக்கியமான ஒரு ஃபைல் ஒண்ணு அனுப்பணும், அதை ஒண்ணுக்கு ஒண்ணே வந்து எனக்கு அனுப்பி விடுங்க அப்படின்ட்டு உங்களுடைய உயர் அதிகாரிகள் வந்து கூப்பிடுவாங்க. வேலைகள்ல வந்து வேலைகள் ஓச்சல் இல்லாம, அதாவது ஓச்சல் இல்லை ஒளிவு இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அப்படியே வேலைகள் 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 தொடர்ந்து போயிட்டே இருக்கும். இன்று ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழல்களும் இன்னைக்கு இருக்கு. விரயங்கள் அதிகமா இருக்கு. ரொம்ப கவனமா பார்த்து செலவுகள் செலவுகள் வந்து ரொம்ப கவனமா வச்சுக்கோங்க. பயணங்களை ரொம்ப கவனமா இருங்க. இன்னைக்கு உணவு விஷயத்திலும் ரொம்ப கவனமா எடுத்துக்கோங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மிதுன ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து இன்னைக்கு தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் வந்து குவியக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு பதவி உயர்வுகள் வந்து கிடைக்கும். இல்லைன்னா சில நபர்கள் அதற்கான முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. பூர்வீகம் சம்பந்தமான விஷயத்துல வந்து இன்னைக்கு ஈடுபடுவீங்க. அதுல பாத்தீங்கன்னா மனமகிழ்வான நீங்க மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய குழந்தைகளின் மூலமாக பெருமைப்படக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே இன்று நடக்கும். தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். வெளிநாட்டு வியாபாரம் சார்ந்த ஒரு முயற்சிகள் எடுப்பீங்க. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கடகம், கடகராசிக்காரங்க வந்து இன்னைக்கு தொழில் சார்ந்த ஒரு முயற்சிகள் அது சார்ந்துதாங்க ஒரு எண்ணம் இருந்துட்டே இருக்கும். நீங்க ஒரு வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வேலைகள்ல இன்னும் நல்லபடியா வந்து நம்ம வேலைகள் பார்க்கணும். நம்ம உயர் அதிகாரிகள்கிட்ட நம்ம நல்ல பெயர் வாங்கணும். அது மாதிரி நம்ம வீட்டுக்கு அக்கம் பக்கத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தேவையான சில உதவிகள் எல்லாமே பண்ணுவீங்க. இன்னைக்கு உங்களுடைய தாயின் மீது அதீத பாசம் வந்து வெளிப்படும். இன்னைக்கு ஒரு வாகனம் வாங்கலாமா, நிலம் வாங்கலாமா, அதை சார்ந்த ஒரு எண்ணம் வந்து உங்களுடைய மனசில் உதிக்கும். இன்னைக்கு குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சிம்மம், சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று தந்தை வழி சொத்துக்களின் மூலமாக லாபங்கள், அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலமான நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும்.
நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தொழில் பண்றீங்க, கூட்டு தொழில் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஒப்பந்தங்கள் போடக்கூடிய ஒரு நாளாக வந்து இந்த நாள் வந்து உங்களுக்கு அமையுது. இன்னைக்கு உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம் இருக்குங்க. அதனால ரொம்ப கவனமா எந்த வேலை இருந்தாலும் ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. ஹயக்ரீவ பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் உங்களை தேடி வரும். கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மனசும் சரிதான் உடம்பும் சரிதான் அப்படி இருக்கும். அதாவது எப்படி எப்படின்னா மனசு வந்து ஒரு குழப்பமா இருக்கும், உடம்பு வந்து மனசு சொல்றது வந்து உடம்பு கேட்காது. அவ்வளவு ஒரு ஒரு டயர்டா இருக்கும், அப்படியே ரொம்ப ஒரு அலுப்பா இருக்கும். அழுத்து சலித்து போச்சோம் போயிட்டோம்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியான ஒரு ஒரு சூழல் வந்து இன்னைக்கு இருக்கும். எதனால அப்படின்னா உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால உத்தர நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா எந்த வேலை இருந்தாலும் பண்ணுங்க. புதுசா வந்து ஒரு ஆபீஸ் சம்பந்தமான ஒரு விஷயம் ஒருத்தரை போய் பார்த்து மீட் பண்ணி பேச போறீங்களா, இன்னைக்கு வேணா நாளைக்கு வச்சுக்கோங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா யாராவது அதாவது புதுசா வந்து ஒரு ஒப்பந்தம் இல்லை அப்படின்னா ஒரு வேலையில ஜாயின் பண்ண போறீங்களா, இன்னைக்கு வேணா நாளைக்கு பார்த்துக்கோங்க. இது மாதிரி உத்தர நட்சத்திரக்காரங்க சில விஷயத்துல வந்து கவனம் எடுத்துக்கோங்க. இன்று நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் உங்களை தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல உதவிகரமான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைவியோ வாழ்க்கை துணைவரோ உங்களுடைய மனசை புரிஞ்சுட்டு இருந்துக்குவாங்க. ஆபீஸ்ல நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும், பாராட்டுக்கள் கிடைக்கும். ரொம்ப பேரால வந்து சில சில விஷயங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு தீர்வு சொல்ல முடியாது இல்லையா, நீங்க அவ்வளவு அழகா அந்த பாயிண்ட் அவுட் பண்ணுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பரிசும் பாராட்டுக்களும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு முழுவதுமே சுறுசுறுப்பா எல்லா வேலையிலும் பார்ப்பீங்க. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நீங்க தேடிய வேலை கிடைக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். எதிரிகளுடைய தொல்லைகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்குங்க இன்னைக்கு. இன்னைக்கு உணவு விஷயத்துல ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. ஏன்னா பழைய உணவுகள் இல்லை அப்படின்னா வந்து ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆயிடும். புதிய உணவுகளாக இருந்தாலும் சரி, சூடு பண்ணி கொடுக்குற கொடுக்கக்கூடிய உணவுகளாக இருந்தாலும் சரிதான், அதுல கூட சில மிஸ்டேக் ஆயிடும். அதனால அது ரொம்ப கவனமா இன்னைக்கு உணவு விஷயத்தை மட்டும் ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. பயணங்கள் இருக்கின்றது. சில நபர்கள் தொழில் சார்ந்த வியாபாரம் சார்ந்த சில முதலீடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்த வருமானத்தில் சிறு குறைபாடு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய மனசுக்கு பிடித்த மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. மனசுல வந்து சில விஷயங்கள் நம்ம நினைப்போம் இல்லையா, இது எப்படா நடக்க போகுதுன்னு சொல்லி ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுட்டு இருப்போம் இல்லையா, இன்று உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் உங்களை தேடி வரும். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். நீங்க வீட்டிலே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்ல அப்படின்னா வீட்டிலே இருந்துகிட்டே பிசினஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, வீடு சம்பந்தமான ஒரு பொறுப்பு வந்து இன்று உங்களை தேடி வரும். தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் உங்களை தேடி வரும்.
சில நபர்கள் வேறொரு இடத்துக்கு வந்து இடமாற்றத்துக்கு செய்யலாம். அதற்கான சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் உங்களை தேடி வரும். மகர ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு இன்று முழுவதுமே தொழில் சார்ந்த ஒரு எண்ணம், அதை சார்ந்த ஒரு முயற்சி. நீங்க ஒரு ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரியல் எஸ்டேட் தொழில இன்னைக்கு நல்ல ஒரு லாபங்கள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள், சூழல்கள் எல்லாமே வந்து அமையுங்க. ஒரு வாகனம் வாங்குவதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணுங்க. சில முயற்சிகள் எல்லாம் எடுப்பீங்க. அந்த முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கும்பம், கும்பராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகள் தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு நாள். ஓகேங்களா? குலதெய்வத்தினுடைய அருள் உங்களை தேடி வரும். உங்களுடைய தந்தையின் அன்பும் ஆதரவும் ஒன்று உங்களுக்கு கிடைப்பதற்கான நல்ல ஒரு நாள். அரசாங்கத்தின் மூலமாக நல்ல விஷயங்கள், உயர் அதிகாரிகள் வந்து உங்களை பாராட்டக்கூடிய ஒரு நல்ல சிறப்பான ஒரு நாள். நீங்க வேலை பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலை பார்க்கறதுல ரொம்ப சிறப்பாக அந்த வேலை பார்க்குறீங்க நீங்க அப்படின்ட்டு எல்லாருக்கும் முன்னாடி வந்து உங்களை பாராட்டுவாங்க. மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைது. அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மீன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாக பழைய கடன்களை வசூலிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் வந்து உங்களுக்கு அமையுதுங்க. அதே நேரத்துல அந்த பேச்சின் மூலமாகவே சிறு சிறு வில்லங்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் வந்து இன்னைக்கு இருக்கு. அதனால பேச்சுவார்த்தையில வந்து ரொம்ப கவனமா வந்து எல்லா வேலைகளுமே எல்லாமே பாருங்க. இல்ல அந்த அவசரப்பட்டு நம்ம ஏதோ ஒன்று பேசி அது பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு வில்லங்கத்துல கொண்டாந்து விட்டுரும். ஓகேங்களா? எதிரிகளுடைய தொல்லைகளும் வந்து இன்னைக்கு இருக்கு. பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் பேசுறப்ப வந்து ரொம்ப கவனமா பார்த்து பேசுங்க. சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். இது வரைக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.